என் தங்கப்பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வராகியின் பார்வை உன் மீது படும். அப்படியானால் இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கிறது என்று அர்த்தம். இந்த நேரத்தில் என்னுடைய பார்வை உன் மீது பட்டிருக்கின்றது என்றால் நிச்சயமாக இந்த நாளில் உனக்கான அதிசயம் ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. இன்று இந்த நாள் சித்திரை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் நீ விரும்பிய ஒரு விஷயம் உன்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்பது உன் தாயானவள் என்னுடைய விருப்பமும் உன்னுடைய விருப்பமும். நான் ஆசைப்பட்டது எல்லாம் எனக்கு கிடைக்குமா தாயே? அப்படி கிடைக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை. எது சரியென உனக்கு தோன்றுகின்றதோ அதை எனக்கு கொடு என்று கேட்டிருக்கின்ற என் பிள்ளைக்காகத்தான் அம்மா இந்த நேரத்தில் உன் முன்னால் வந்து நிற்கிறேன். என் குழந்தையே, அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு, எல்லா பொழுதும் கிட்டாதது உதவி. ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி எப்பொழுதும் ஜெயிப்பது தன் நம்பிக்கை என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் நமக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உனக்கே உனக்கானதாக மாறிவிடும். என் குழந்தையே, எல்லோருக்கும் ஆயிரம் ஆயிரம் கனவுகள், பட்டாம்பூச்சி போல நாமும் சுதந்திரமாக பறக்க வேண்டும் என்ற எண்ணங்கள். ஆனால் என்ன செய்ய முடியும்? வாழ்க்கை நமக்கு பிறக்கும் பொழுதே பிரச்சனைகளோடு நம்மை பின்னி பிணைத்திருந்தால் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, தவிர்க்க முடியாத சில இழப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மறைந்து கிடக்கிறது. அனுபவிக்கவே முடியாத சில சந்தோஷங்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கிறது. இதுதான் வாழ்க்கை என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். பசித்தவனுக்கு தான் தெரியும் உணவின் அருமை என்னவென்று, இழந்தவருக்கு தான் தெரியும் உறவின் அருமை என்னவென்று.
இதனை நீ உணர்ந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். இப்பொழுது நீ கற்றுக்கொண்ட பாடம் என்ன தெரியுமா? நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவி செய்திட யாரும் இல்லை. நீ யாருக்கு உண்மையாக இருந்தாலும் நிச்சயமாக கடைசியில் ஏமாற்றப்படுவாய். நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் எப்பொழுதும் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. இதுதான் இந்த வாழ்க்கைக்கான முழுமையான அர்த்தம் என்பதனை புரிந்து கொள். ஆயிரம் பேரை நண்பனாக வைத்திருப்பது உனக்கு பெருமை அல்ல. ஆயிரம் பேர் உன்னை எதிர்க்கும் பொழுது உனக்காக அவர்களை எதிர்க்கக்கூடிய நண்பன் ஒருவன் உன்னிடத்தில் இருந்தால் அதுதான் உனக்கு பெருமை என்பதனை முதலில் புரிந்து கொள். சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவாகிறது என்பதனை சற்று புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள். நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக நன்மைகளை நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு சரியாகவும் தரமாகவும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் நாம் ஆசைப்பட்ட இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ என்னை வெறும் சாதாரண உறவாக நினைத்து விட்டாயா? ஆனால் உன் தாயானவள் நான் உன்னை என்னுடைய உயிருக்கும் மேலாக நேசித்து விட்டேன் என்பதனை மறந்து விடாதே. அதனால்தான் உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டத்திலும் நான் உன்னை தேடி ஓடோடி வருகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு உன்னோடு இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்த முன் வருவதில்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். அப்படி யாரேனும் ஒருவர் உனக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் கூட நீ அவர்களை ஒதுக்கி விடுகின்றாய். நல்லது செய்கின்றவர்களை இந்த வாழ்க்கையில் ஒதுக்கிவிட்டு கெடுதல் செய்பவர்களை உனக்கு அருகில் நீ சேர்த்து கொள்கின்றாய். இனிமேல் இதையெல்லாம் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா?
இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு மகிழ்ச்சிக்கு உன்னை நீ அழைத்துச் செல்ல வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி என்ன நடக்கிறது என்று யோசித்து இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் பற்றி சிந்தித்து எதற்கும் கலங்காமல் என் பிள்ளை உனக்கான நன்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் இவையெல்லாம் உன்னை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான நன்மைகளையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாயானவளின் பார்வை என்ன அத்தனை சாதாரணமா? எல்லோர் மீதும் விழுந்து விடுமா? நிச்சயமாக விழாது. ஆனால் உன் மீது என் பார்வை விழுந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் என் பிள்ளையின் மீது நான் கொண்ட அன்புதான். என் குழந்தையின் மீது நான் காண்பிக்கின்ற இந்த அன்புதான் இப்பொழுது என் பார்வை உன் மீது விழுந்ததற்கு முக்கியமான காரணம். என்ன நடந்தாலுமே என் பிள்ளைக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ உணர்ந்து விட்டால் இனி உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய மாற்றத்தை நீ எப்பொழுதும் சரிவர புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து என் நேரமும் என் குழந்தை தனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. மனமகிழ்ச்சியோடு உன்னை நான் தேடி வருவேன். அம்மாவின் முகத்தில் இருக்கின்ற புன்னகை உனக்கு தெரிகிறதா? மற்றவர்கள் எல்லாம் உன்னுடைய நல்ல நிலைமையை கண்டு பொறாமையோடு பார்க்கும் பொழுது உன் தாயானவள் மட்டும்தான் நீ நன்றாக இருப்பதை கனிவோடு பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டோமானால் இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
இனிமேல் எப்பொழுதுமே என் பிள்ளை வருந்த வேண்டியோ வேதனைப்பட வேண்டியோ அவசியமில்லை. எதற்குமே நீ தயக்கம் காட்டாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை பதற்றமடையாதே. இனி உனக்காக நான் வருகிறேன் என்பது மட்டுமே உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எந்த நிலையிலும் உன்னை தேடி நான் வருவேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கட்டும். யாரை தேடி இந்த வாழ்க்கை பயணம், எதை தேடி இந்த வாழ்க்கை பயணம் என்று யோசிக்கிற என் குழந்தை, அத்தனையும் உனக்கான நன்மைகளுக்கானது. நீ தேடுகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன் வாழ்க்கையை உன் வசமாக்குவதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஆசைப்பட்டதையெல்லாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு நாமும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை நோக்கி பயணிக்க முழு முயற்சியோடு இறங்க வேண்டும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் நிச்சயமாக உன்னை துன்பப்படுத்தாமல் என் குழந்தையே சந்தோஷமாக நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்ய தயாராகிவிடு. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு கிடைக்கும். எந்த நிலையிலும் உன்னை கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொள். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த சித்திரை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையில் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். உனக்குள் இருக்கின்ற பல குழப்பங்கள் நீங்கும். தேவையற்ற சிந்தனைகள் எல்லாமும் உன் வாழ்க்கையை விட்டு விலகும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் மிகுந்த மாற்றத்தையும் மிகுந்த நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடுமா? சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றங்களை கொண்டு வந்து விடுமா? நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறக்காதே. நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் வருகிறேன் என்பதும் இனி எந்த நேரமும் உன்னை பெருமைப்படுத்தும். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கான ஒற்றுமையான விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனிமேல் நாமாக இந்த வாழ்க்கையை நிறைவான எண்ணங்களோடும் நிறைவான சிந்தனைகளோடும் வாழ வேண்டும் என்பது உன் எண்ணமாக இருக்கட்டும். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுப்பதாக இருக்கட்டும். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் உறுதியாக பெற்றுக்கொள்கிறோம் என்றால் இனி என்ன நடந்தாலும் இவை எல்லாமுமே எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சியும் பேரானந்தமும் படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை நிச்சயமாக நல்வழிக்குத்தான் அழைத்துச் சென்றிருக்கிறதே தவிர அதிகமாக கஷ்டம் இருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை ஒதுங்கி இருந்தால் இப்பொழுது இந்த நிலைக்கு கூட உன் வாழ்க்கை உன்னை அழைத்து வந்திருக்காதல்லவா? அத்தனையையும் நீ தெரிந்து புரிந்து உனக்கான நன்மைகளை உணர்ந்து நீ சரியானபடி இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். எதையுமே நான் உனக்காகத்தான் இந்த வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த விஷயத்தையுமே நான் இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்காக பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்காக கொடுத்திருக்கின்ற அற்புதமான நேரங்கள் என்பதனை நீ தெரிந்து கொள். எதையும் நீ மாற்றிவிடாமல் சரியானபடியான பாதையில் பயணிக்கும் பொழுது அங்கே உனக்கு எத்தனை இன்னல்களும் இடர்களும் வந்தாலும்
அதையெல்லாம் கடந்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் உனக்குள் வருகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயத்தை நிச்சயமாக உன் கண் முன்னால் நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
எதிர்வரக்கூடிய சூழ்நிலை மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்னென்னவோ கஷ்டங்கள் வந்துவிட்ட பிறகும் கூட
இனி இதையெல்லாம் தாண்டி நீ மிக பெரியதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உன் கைகளில் தரும் பொழுது தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தையும் உணர்ந்து உனக்கான வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் என்னை விட்டு நீ ஒருபோதும் கடந்து செல்ல நினைத்தும் விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.